படம் வரலன்னு போன வாரம் கூட ஒரு படம் இந்த ஃபைண்டர் நம்ம ஒரு படத்துக்கு வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்லாம் வருத்தப்படுறாங்க. நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க. சின்ன படங்களுக்கு பெரிய தேட்டரில் கிடைக்காது. இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் சின்ன படங்கள் நான் சொன்ன மாதிரி முன்னாடியே டேரக்டர் சொன்னேன், ஹீரோவே சொல்ல முடியும். சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, விமல், வித்தார்த்து, நான் உட்பட ஆண்டனி, குருசோம சுந்தரம் மாதிரி போன்ற நடிகர்கள்லாம் சின்ன பட்ஜெட்டில் தான் வர முடியும். ஒரு தயாரிப்பாளர் இந்த தொழிலே தெரியாமல் வந்து பெரிய பட்ஜெட்டை போட முடியாது. ஒரு 4 கோடி குறைவான படம் தான் பண்ண முடியும். ஸோ இப்போ ஒரு 4 கோடி கூட குறைவான படத்தை கொண்டு வராங்கன்னா இந்த தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு வழிகாட்டணும். இந்த இந்த விஷயங்களை பண்ணுங்க, அதை பண்ணுங்கிறத விட்டு படம் எடுக்காதீங்கன்னு சொல்கிறது வந்து அது ஒரு பூஷ்வாத்தனம் மாதிரி தான். அதாவது காசு இருக்கவங்க மட்டும் ஸ்கூலில் சேருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். இதுக்கு ஒரே தீர்வாக நான் முன்வைக்கிறது என்னென்னா, அரசு திரையரங்கத்தை திறக்க வேண்டும். 500 கோடி ஃபிலிம் சிட்டி இன்றைய அத்தியாவசியம் அல்ல. இன்றைக்கு வந்து ஒரு எளிய குடும்பம், நான் சொன்ன ஒரு 20,000 ரூபாய் கீழே வாங்கக்கூடிய குடும்பத்தால் படம் பார்க்க முடியலங்கிறது அது அரசு செயல்படணும். அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் என்ன இருக்குது? நிறைய பேர் ஓடிடி கிடையாது, அவங்க மொபைலில் பார்க்க முடியாது. டிவியும் பெருசாக அவங்க நிறைய வீடுகள் இல்லை. ஒரு 300 ரூபா சம்பாதிக்கிற ஒரு ஆளால் 120 ரூபா கொடுக்குறங்கிறது அதுக்கு எந்த படமாக, அது உலக படமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அது தகுதி கிடையாது. இப்போ நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கோம். இந்த படத்துக்கு நான் விலை நிர்ணயிக்க முடியாது. ஒரு விவசாயி வந்து உருவாக்குறாங்க, ஆனால் விவசாயி நிர்ணயிக்க முடியல, இடையில இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நிர்ணயிக்கிறாங்க. எனக்கு இது ஒரு 50 ரூபா வச்சுருந்தா போதும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் தானே உருவாக்குறேன், நானும் என்னுடைய நண்பர்கள் உருவாக்குறோம். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல். ஸோ இதை தீர்வு செய்யணும்னா 50 நகரங்களை தேர்ந்தெடுத்து 50 திரையரங்களை தமிழக அரசு திராவிட மாடல் உருவாக்குச்சுன்னா உலகத்திலே முதன் முதலாக அந்த சாதனையை செய்த பெருமை பெற முடியும். இந்த 50 நகரத்தில் பார்த்தீங்கன்னா இடம் கூட சொல்லுவேன் நான், பஸ் ஸ்டாண்டில் வைங்க, பழைய பஸ் ஸ்டாண்டோ புது பஸ் ஸ்டாண்டோ, பஸ் ஏறதுக்கு பதில் அங்கே ஒரு 2 மணி நேரம் பஸ் லேட்டாக வருதுன்னா தேட்டருக்கு வந்துட்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு திரையரங்கில் இருந்து மட்டும் அரசுக்கு 10லிருந்து 12 கோடி ரூபாய் வருமானம் வரும். உங்களுக்கு தேட்டர் வசூல் இருக்குது, கேன்டீன் இருக்குது, பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் பெரிய பிரச்சனை வராது, ஏன்னா பஸ் ஸ்டாண்டுங்கிறதுனால பக்கத்துலேயே இருக்கும். 5 ரூபா 10 ரூபாயிலே நீங்கள் காரை போட்டுடலாம். மிகப்பெரிய ஒரு ஃபுட்ஃபால் உள்ளே வரும், திரும்பவும் ரசிகர்கள் உள்ளே வருவாங்க. இதை சொன்ன உடனே அந்த தயாரிப்பாளர் வந்து என்ன திரையரங்கு உரிமையாளர் சங்கம் பயந்துட வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு நல்ல திட்டத்தை முன்வைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு திறந்துட்டாங்கன்னா நம்ம கூட்டம் வர மாட்டாங்கன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு காசை கொடுத்து அந்த திட்டத்தை கிடப்பில் போட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு அப்படியான ஒரு சமூகம் அமைந்திருக்கு. நிச்சயம் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுனால ப்ரைவேட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு ரேஷன் கடை ஓப்பன் பண்ணுறதுனால சூப்பர் மார்க்கெட்டுக்கு பாதிப்பு வராது. ஒரு சமூக நல கூட உருவாக்குறதுனால அரசு உங்களுக்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் பிரச்சனை ஆகாது. இது வந்து 20,000க்கு கீழே அரசு வந்து இந்த திரையரங்கத்தை இதை ஒற்றை மனிதனாக நான் மட்டும் சாத்தியப்படுத்த முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி உதவி இயக்குநர்கள் இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் 4 கோடி கீழே தான் படம் பண்ண முடியும், அதுதான் சாத்தியம். இல்லைன்னா ஒரு நடிகர் பின்னாடி போய் வாழ்க்கையை தொலைக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ புது நடிகர்கள் யார் யாரெல்லாம் ஹீரோ ஆகணும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாம் சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி எழுதுங்க.
ஒரு ஏன் அரசு வந்து முதல் திரையரங்கத்துக்கு நீங்கள் கலைஞர் பேரை சூட்டுங்க, கலைஞர் திரையரங்கம், அண்ணா திரையரங்கம், புரட்சி தலைவர் திரையரங்கம், சிவாஜி திரையரங்கம், அம்மா திரையரங்கம், NSK, Manorama, இப்படி கலைஞர்கள் சாதனை புரிந்தவர்களோட பேர்ல நீங்க திரையரங்கத்தை திறந்தால் இதன் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு நீங்க 50 திரையரங்கம், ஒரு திரையரங்கத்துக்கு 12 கோடின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 50 திரையரங்கின் மூலம் வருடத்துக்கு 600 கோடி கிடைக்கும். 5 வருடங்களில் 3000 கோடி கிடைக்கும். இந்த வருமானத்தை, ஏன்னா இதை நான் சொல்லும்போது என்னன்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்ல போடுவாங்க, ஏட்டா உனக்கு ஒரு வேலை இல்லையா, அரசை போய் தேட்டருக்கு ஏற்கனவே வந்து சினிமா வேலை சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ வந்து தேட்டர் திறக்க சொல்கிறீங்கிறனால அதையும் சொல்கிறேன். இந்த 600 கோடி வருமானத்தை நீங்கள் அரசு பள்ளிக்கு செலவிடலாம், அரசு கல்லூரிகளுக்கு, அரசு மருத்துவமனைக்கு, திரும்ப மக்களின் பணம் மக்களுக்கே போய் சேரும். ஃபிலிம் சிட்டியின் மூலம் இந்த முதலீட்டை எடுக்க முடியாது. ஈவன் அந்த கான்ட்ராக்ட் யார் அந்த ஃபிலிம் சிட்டிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கே அந்த 50 தேட்டரை கட்டுறதுக்கான கான்ட்ராக்டை கொடுக்க முடியலாம். ஏன்னா இவ்வளோ ஆய்வு செஞ்சுருக்காங்க ஒரு மாசமா. நீங்கள் இதை வந்து ஒரு பெப்சி சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், சிறுகுட தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரசு திரையரங்கத்தை திறந்தால் நிச்சயம் வந்து தமிழ் சினிமா மீண்டு வர முடியும். ஏன்னா பெரிய ஒரு ஓப்பனிங் வரும். நான் நடிகருக்கு கதை பண்ணவே கூடாதுங்க என்னன்ட்டு. ஏன்னா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பயன்படுத்துவாங்க, ஒரு இயக்குனரை, தயாரிப்பாளரை, அந்த வந்து எப்படி அவங்ககிட்ட இருந்து அதை அவங்க அறிவை பயன்படுத்துறது, அவங்க பணத்தை பயன்படுத்துறதுன்னு நினைப்பாங்க. சமூகத்துக்கு அவங்களால ஒரு நல்ல படம் நிச்சயம் வரவே வராது. ஸோ அரசு இதை ஆவணம் செய்ய வேண்டும் என்கிறேன். இப்போது கதாநாயகி குஷி அவர்கள் பேசுவார்கள்.